Welcome to Velavan Real Estate. ஊரடி தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தம் மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட், இரநூத்தி பத்து தென்னை மரம், ஒரு வீடு, ஒரு மாட்டு கொட்டகையோட மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல ஒரு ஊரடி தோட்டமாக வந்திருக்குங்க. ஃபுல் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஒரு கிணறு இருக்குது, போர்வெல் இருக்குது, செப்பரேட்டாக ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. கிணறுக்கு தனியாக, போர்வெல்லுக்கு தனியாக இபி சர்வீஸ் இருக்குங்க. இந்த கிணறு வந்து கூட்டு கிணறு, போர்வெல் வந்து தனிப்பட்ட முறையில் அமைச்சிருக்காங்க. இந்த இரநூத்தி பத்து தென்னை மரமுமே நல்ல காப்பில் இருக்குங்க. ஒரு நூறு மரம் மட்டும் ஒரு பதினஞ்சு டு இருபது வயசில் இருக்குங்க. மீதி இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே வந்து பத்து வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய மரம் தானுங்க. நீங்கள் பார்த்தா தெரியும். நல்லா ஒரு கிழமேல் உள்ள வாஸ்து உள்ள ஒரு பூமிங்க. கன்னி மூலையில் வீடு கட்டியிருக்காங்க. ஜலமூலையில் கிணறும் போர்வெல்லும் அமைச்சிருக்காங்க. மொத்தம் மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட். ஒரு ஏக்கரின் விலை அறுபது லட்சம் சொல்கிறாங்க. விலை அனுசரித்து வாங்கலாம். பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.